எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் கம்மியான விலையில் இருக்கக்கூடிய 3 ஏக்கர் 60 சென்ட் தென்னந்தோப்பு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் கரெக்டாக நம்ம தேனி மாவட்டத்தில் லட்சுமிபுரம் அப்படின்ற ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக நீங்கள் தேனியிலேருந்து பெரிய குளம் போகிற பைபாஸ் ரோட்லேருந்து 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு ரீச் பண்ணிடலாம். இந்த தோட்டத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தார் ரோட்லேருந்து 100 அடி தனித்தடமாக நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. வேறு யாருக்கும் பாத்தியம் கிடையாது. நீங்கள் டோட்டலாக ஃப்ரண்ட்லேருந்தே கேட்டு போட்டு நீட்டாக உள்ள வந்துக்கலாம். தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தனி கிணறு வந்துடுது. EB 5 HP free service வந்துடுது. தண்ணிக்கு இந்த ஏரியாவில் குறைய கிடையாது. நல்ல அருமையான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. ஆனால் தோட்டம் வந்து கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது. எடுத்து பராமரிப்பு பண்ணால் ரொம்பவே நீட்டாக இருக்கும். பூமியும் நல்லா மட்டமான சமமான பூமி, நல்ல செம்மண் பூமி. ரேட் வைஸாக பார்க்கும்போது கம்மியான பட்ஜெட் தான் சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்ம ஒரு சொத்து வேணும் கம்மியான பட்ஜெட்டில் வாங்கி உருவாக்கினாலும் ரொம்பவே அருமையான பூமி இது. ஏன்னா தேனி மாவட்ட ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸுக்கு குறையே இருக்காது. இந்த கிணறு நம்ம தனி கிணறாக வந்துடுது. இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கரை வந்து 33 லட்சம் ரூபா கேட்குறாங்க. மேலும் இந்த தோட்டத்தோட வேறு டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ, இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.